ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்மேல் எனக்கு கோபம் இருந்தால் அது உண்மை கிடையாது. நிச்சயம் அது உன்னை நல்வழியில் மாற்றத்தான் என்பதை நீ உணர்ந்து கொள். அப்பா நான் எது சொன்னாலும் வாய் திறக்காமல் இருக்கின்றாரே, நான் வணங்கும் கடவுள் ஏன் என்னிடம் பேச மாட்டுகிறார் என்று நீதான் என் மீது கோபப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நான் உன் மீது கோபப்படவே இல்லை. அப்படியும் மீறி நான் கோபப்பட்டால் அதற்கு நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். அது உன்னை நல்வழியில் மாற்றுவே என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளுக்கு கடவுள் நிச்சயம் நல்ல முடிவை தருவார். யாரிடம் போய் என்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் சொல்வது என்று வாய்விட்டு நீ அழுது கொண்டிருக்கும் போது உனக்காக நான் வருவேன். உன்னால் முடிந்த அளவுக்கு யாருக்காவது அன்னதானம் செய். உன்னோட வாழ்க்கையிலுள்ள பல பிரச்சனைகளுக்கு அதுவே ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். வாய் திறந்து சொல்ல முடியாத சோதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கு அது நிச்சயம் ஒரு நல்ல தீர்வை தரும். காத்திரு, நல்ல காலத்திற்காக காத்திரு. அது வெகு தூரம் கிடையாது. நீ மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருக்கப் போகின்றாய். உன்னை சுற்றி பல மகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் இனி நடக்கப் போகிறது. வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு உன்னுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகும். உன்னுடைய கண்கள் மகிழ்ச்சியை மட்டுமே எப்போதும் பார்த்து கொண்டிருக்கும். அந்த அனுபவத்தை நீ விரைவாகவே பெறப்போகின்றாய். நீ மிகவும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்க நான் உனக்கு பல நல்ல நல்ல சம்பவங்களையெல்லாம் இனி நடக்க வைக்கப் போகின்றேன். நீ என்னை காண வந்துவிட்டால் போதும். என் கோபுரத்தை நிமிர்ந்து பார்த்தாலே போதும். அந்த நிமிடமே உன் மனதில் உள்ள கவலை எல்லாம் மறந்து நம்பிக்கை உனக்கு துளிர்விடும். பிறகு கருணை கடலாக நான் உன்னை பார்த்து உன் கண்ணீர் எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நிறுத்தி அங்கேயே உனக்கான நல் விடியலை தந்து விடுவேன். சிறு பிள்ளையாக உன்னுடன் நான் விளையாட ஆரம்பித்து விடுவேன். உன் வாழ்க்கையில் கிடைக்கும் முதல் இன்பம் நோய் இல்லாமல் இருப்பது. இரண்டாவது இன்பம் மனக்கவலையின்றி இருப்பது. மூன்றாவது இன்பம் பிறருக்கு உதவி செய்து வாழ்வது. தீர்க்க முடியாத துன்பம் என்று ஒன்று வாழ்வில் கிடையவே கிடையாது. உன் நம்பிக்கைதான் எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. உன்னுடைய கவலைகள் துன்பங்கள் அனைத்தையும் என்னிடம் கூறிவிட்டு உன் மற்ற செயல்களை நீ ஆரம்பி. நீயே கவலையில் இருக்கின்றாய் என்று நம்பிக்கொண்டிருந்தால் எதுவும் இங்கு மாறாது. விரைவில் உன் கவலைகள் துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்து போகும். என் மீதான நம்பிக்கை உனக்கு மேலும் அதிகரிக்க வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய கஷ்டங்கள் உன்னை விட்டு மறையும். அப்பா சொல்வது புரிகிறதா? உன் வாழ்வில் கிடைக்கும் எல்லா இன்பங்களுக்கும் நானே பொறுப்பு. துன்பங்களை துரத்தி அடிக்கும் வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். இனி நீ சந்தோஷமாகவே இருப்பாய். நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் மனதிலுள்ள கவலை மறையும்.